அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஐயோ கோச்சா கோவமாயிட்டாரு. அமைதிக்கு பெயர்தான் சாந்தி. நல்லா தின்னுட்டு பில்லுக்கு பணம் கேட்டால் பாட்டா பாடுறீங்க ஆ? பணத்தை ஃபைசல் பண்ணிட்டு அப்புறமா பாட்டு பாடுங்க. ஐயோ மறுபடியும் கோச்சா பயங்கரமாக கோவமாயிட்டாரே. அமைதிக்கு பெயர்தான் சாந்தி. அடச்சி பாட்டை நிறுத்துங்க. பில்லுக்கு பணம் கேட்டால் ரோட்டில் பிச்சை எடுக்கிறவங்க பாடுற மாதிரி பாட்டை பாடிக்கிட்டு இருக்கீங்க. என்னது ரோட்டில் போகிற பிச்சைக்காரனா? அண்ணன் யாருன்னு தெரியுமா? உங்கள் அண்ணன் யாரா வேணுமாலும் இருக்கட்டும், அதை தெரிஞ்சு நான் என்ன பண்ண போகிறேன்? என்னது பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டான்? டிஷ்யூ, எப்பா ஏன்னா இப்படி அரைஞ்சிங்க? நான் யாருங்கிறத அவங்ககிட்ட மொத்தம் சொல்கிறா, வேற ஏதாவது அசிங்கமாக சொல்லிட போகிறான். ஹலோ அண்ணனா, கோவை கோச்சா. கோவை கோச்சானா கோவையிலேயே ஏதாவது ஒரு ஹோட்டலில் சாப்பிட வேண்டியதானே, எதுக்கு அங்கேருந்து இங்கே வந்தார்? ஆஹா கரெக்டாக தான் கேட்குறான். ஓசியில் வளைச்சி வளைச்சி தின்னுட்டு கோபப்பட்டா நல்லா இருக்காது. ஆமாம். மொத்தம் மூணாயிரம் ரூபாய் இருக்குது, மரியாதையாக பணத்தை எடு. என்னடா இது, கோவை கோச்சான்னு சொல்லியும் பில்லுக்கு பணம் கேட்குறான். தம்பி நான் யாருன்னு தெரியாமல் என்கிட்ட நீ பணம் கேட்குற. ஆமாம் நீ யாரு? ப்ஷு, அம்மா மறுபடியும் மறுபடியும் நான் யாருன்னு கேட்குறான் பாடுறா. சாப்பிட தெரியுது, பில்லு கொடுக்க தெரியலையா? வெக்கமா இல்லை? ப்ஷு, அப்பா என்ன இது, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், அவன் என்னமோ பணம் கேட்டுக்கிட்டே இருக்கான். அவனை நீ அடிச்சிட்டா நான் பில்லு கேட்காம போயிடுவேன்னு நினச்சியா? முத தள்ளி நின்னுக்குவோம், இல்லைன்னா கோச்சா பொழிச்சு பொழிச்சுன்னு அடிச்சுக்கிட்டே இருப்பார். என்னது அடிப்பேன்னு சொல்லி தள்ளி போயிட்டான். இப்போ நம்ம கோவத்தை எப்படி காட்டுறது? இப்போ பணம் தரப்போறீங்களா இல்லையா? கோச்சா பேரை சொன்னாலே அவன் அவன் கொலை நடுங்கி கிடக்குறான். இவன் என்னடான்னா நம்மக்கிட்டேயே பணம் கேட்குறான். ஹலோ அண்ணன் கோவை கோச்சாயா? நீ எந்த கோச்சாவாக இருந்தாலும் பலிக்காது இங்கே உன் பாச்சா. பணத்தை எடு. ப்ஷு, என்னடா மறுபடியும் பேசிக்கிட்டே இருக்கிறான். ச்சே பக்கத்தில் நிற்க விட மாட்டேங்கிறாரே. ம் மற்றவங்களை அடிக்க மாட்டேங்கிறாரு, ஆனால் எங்களை மட்டும் பொடிச்சு பொடிச்சு நான் அப்பப்போ அடிச்சுக்கிட்டே இருக்கார். நாங்கள் திருப்பி அடிக்க மாட்டோம்ல. தம்பி பணமெல்லாம் தர மாட்டோம், கிளம்பு. உங்ககிட்ட பணம் வாங்காமல் நான் போக மாட்டேன். நான் ஒரு பயங்கரமான ரவுடி. ஐடி கார்டு வச்சிருக்கியா? என்னது ரவுடிக்கு ஐடி கார்டா? ஆஹா நல்லா கேட்டாயா ஐடி கார்டு. ஏய்யா நான் என்னமோ ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற மாதிரி அசால்ட்டாக கேட்குற ஐடி கார்டை காட்டுன்னு. இப்போதான் எல்லாருக்குமே ஐடி கார்டு கொடுக்குறாங்களே. ஹலோ ரவுடிக்கு எந்த ஊரில் ஐடி கார்டு கொடுத்துருக்காங்க? ஆ ரவுடிங்கிற பேர் தான் அவனுக்கு ஐடி கார்டு. போதுமா?